எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து குரு பூர்ணிமாவுடைய முக்கியத்துவம் பார்க்க போகிறோம். என்னை அதுக்கு முன்னால் என்னை வளர்த்தெடுத்த தாய் தந்தை, எனக்கு வழி நடத்தி சென்ற குருமார்கள், என்னை வழி நடத்தி செல்லும் குரு அனைவருக்கும் நன்றி சொல்லிட்டு குரு பூர்ணிமாவுடைய முக்கியத்துவத்தை பார்க்க போகிறோங்க. குரு பூர்ணிமா முக்கியத்துவம் தெரியறதுக்கு குரு பூர்ணிமானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பூர்ணிமா அப்படின்னா பூரணம் அல்லது முழுமை என்பது குறிக்குங்க. நிறைந்த பௌர்ணமி நாளில் அறிவும் வழிகாட்டுதலும் தந்த குருமார்களை வணங்குவது தான் குரு பூர்ணிமாங்க. இந்துக்கள் மட்டுமில்லை, புத்த மற்றும் ஜெயின் மதத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பூர்ணிமா வந்து மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றுங்க. குரு பூர்ணிமா வந்துங்க மகத்துவம் நிறைந்த குரு மற்றும் சீடரின் புனிதமான உறவை குறிக்குதுங்க. இந்த நாள்ல வந்து சீடர்கள் தங்கள் குருவுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. கல்வி அறிவு, வழிகாட்டுதல், அறியாமையை நீக்குதல், வாழ்க்கையை நெறிப்படுத்துதல், வித்தைகள், ஆன்மீக பயிற்சி என்று ஏட்டு படிப்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுத்தராங்க இல்லைங்களா? எல்லா நபர்களும் குருதான்ங்க. ஒவ்வொரு ஆண்டும் வர ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வந்து தமிழ் பஞ்சாங்கத்தின்படி வந்து குரு பூர்ணிமா வந்து கொண்டாடப்படுங்க. நமக்கு ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்மளை வழி நடத்தி செல்ல எல்லா குருவுக்கும் சமர்ப்பணமாக நம்ம வந்து நம்மளுடைய வ வணங்குதலை தெரிவிச்சுட்டு குரு பூர்ணிமாவுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? எல்லா குருவுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நாளில் நம்ம வந்து இனிமையாக நம்ம எல்லோருக்கும் நன்றியோடு இருப்போங்க. முழு நிலவு அன்னைக்கு நமக்கு வந்து நல்ல வந்து வைப்ரேஷனோட நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். அன்னைக்கு வந்து எல்லா குருமார்களையும் மனதார நினைத்துட்டு குரு பூர்ணிமா அன்னைக்கு அவங்கள வணங்கிட்டு நம்ம குரு பூர்ணிமாவுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளை வந்து சந்தோஷமாக கழிப்போங்க. எல்லா நாளும் நமக்கு இனிமையாக இருக்கும் குரு குரு எல்லாத்தோடைய அருளாலும்.